LEGAL VOICE பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். NEOMAX வழக்கின் அப்டேட்டுகளை தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் நேற்று 16/6/2025 அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதுரையில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதன்மை அமர்வில் மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் முன்னாடி விசாரணை நடந்ததை தெளிவாக சொல்லியிருந்தோம். அதில் விடுபட்டு போன சில விஷயங்கள், சம்திங் is missing. அது என்னென்னா, நேற்று நம்ம ஆர்குமெண்ட்டில் தெளிவாக சொல்லியிருக்கோம், we are not against the formation of committee and valuation of properties and distribution of amount or properties to the depositors. அதாவது நீதிமன்றம் இந்த குழுக்களை அமைத்து சொத்துக்களை மதிப்பீடு செய்வதற்கோ அதன் மூலமாக சொத்துக்கு பணமாகவோ இடம் மக்களுக்கு பிரித்து கொடுப்பதற்கோ நாங்கள் ஆட்சேபனை எதையும் தெரிவிக்கவில்லை. விரைவாக மக்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். அதனால் நீதிமன்றத்தில் நீதிபதி எடுக்கும் நடவடிக்கைகளுக்கும் ஒத்துழைப்பு கொடுக்கிறோம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறோம். இதன் மூலமாக என்ன சொல்ல வர்றோம்னா, மக்களுக்கு தீர்வு கிடைக்கணும், அவங்க போட்ட பணம் கிடைக்கணும், மக்களுக்கு முதலீட்டு பணம் திரும்ப கிடைக்கணும் அப்படின்றதுக்கு நீதிமன்றத்திற்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுப்போம்னு சொல்லியிருக்கோம். அந்த வகையில் நீதிமன்றம் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் நேற்று என்ன சொல்லியிருக்காங்க, ஏற்கனவே 11 மாவட்டத்தில் கமிட்டி போட்டிருக்கோம். அந்த கமிட்டிகளில் ரெண்டு ரெண்டு பேர் ஏற்கனவே இருப்பாங்க. அடிஷனலாக ஒவ்வொரு கமிட்டிலையும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 2 பேர் நம்ம சேர்த்துக்கலாம், அது லிஸ்ட்டு கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் யாரும் இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் நீங்கள் உங்கள் வழக்கறிஞர் மூலமாகவோ இல்லை உங்கள் சங்கங்கள் மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ இல்லை புதுசாக வக்கீல் பிடிச்சோ உடனடியாக உங்களை தயாரிப்பு வேலையில் செஞ்சு நீங்கள் வந்துட்டு நீதிமன்றத்திற்கு உங்கள் பேர் கொடுத்தீங்கன்னா நீதிமன்றம் ஒரு மாவட்டத்துக்கு 2 பேரில் உங்களை தேர்வு செய்ய வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு அதில் விருப்பம் இருந்தால் உடனடியாக நீங்கள் இதை செய்யணும். உடனடியாக சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கணும். இல்லைன்னா வழக்கு விசாரணை வரும்போது கூட நீங்கள் வழக்கறிஞர் மூலமாகவோ நேரடியாகவோ போய் கூட ஆஜராகி உங்கள் தரப்பில் உள்ள உங்களை சேர்த்துக்கிறதுக்கு வேண்டுகோள் வைக்கலாம். அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்வதும் நிராகரிப்பதும் மாண்புமிகு நீதியரசர் அவர்களோட முடிவு அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இதுவரைக்கும் நம்ம வாய்ஸ் ஆஃப் லா அப்படின்ற சேனலில் பார்த்தோம். அதில் டெக்னிக்கல் எரர், தொழில்நுட்ப கோளாறு, அதனால் உடனே வீடியோ பதிவேற்றம் செய்ய முடியலன்னு பார்த்தோம். அதை தொடர்ந்து நம்ம வாய்ஸ் ஆஃப் லா 2.0 அப்படின்ற சேனலில் நம்ம தொடர்ந்து மெசேஜை கொடுத்துட்டு வந்தோம். அதுவுமே வாய்ஸ் ஆஃப் லாவில் டெக்னிக்கல் எரர்னா வாய்ஸ் ஆஃப் லா 2.0லையும் டெக்னிக்கல் எரர் தான் வருது. அதனால் நம்ம டோட்டலாகவே அந்த நேமை சேஞ்ச் பண்ணி அந்த பெயரை மாற்றி புதியதாக LEGAL VOICE அப்படின்னு ஒரு சேனல் உருவாக்கியிருக்கிறோம். இனிமேல் தொடர்ந்து இதில் வரும். இனிமேல் நீங்கள் எல்லாமே உங்கள் குரூப்பு, உங்கள் நண்பர்கள், முதலீட்டாளர்கள் எல்லாத்துக்கும் வந்துட்டு இந்த LEGAL VOICE சேனலை ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் நம்ம இந்த LEGAL VOICE இந்த சேனலில் தான் தொடர்ந்து இந்த NEOMAX வழக்கின் அப்டேட்டுகளையும் மற்றும் பல சட்ட தகவல்களையும் நீதிமன்ற தீர்ப்புகளையும் குற்ற வழக்குகளையும் சிவில் வழக்குகள் அனைத்து சட்டம் சார்ந்த பிரச்சனைகளை நம்ம பேச போகிறோம். அது LEGAL VOICE என்ற சேனலில். அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று இப்போ இடம் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அனைத்து சட்ட தகவல்களுக்கும் இந்த புதிய சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.